புனிதர்களும் மறை சாட்சிகளுமான புனித ஆண்ட்ரூ கிம் அவருடைய தோழருடைய நினைவு நாளை கொண்டாட அன்னையாம் திரு அவை அன்போடு அழைத்து மகிழ்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை பயனற்றதே. ஆண்டவர் இயேசு உயிர்த்தார் என்ற அழகிய அற்புதமான செய்தியை இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியார் ஆணித்தரமாக எடுத்து சொல்கிறார். உயிர்த்த இயேசுவினுடைய உடனிருப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள், நாம் கொண்டிருக்கிற ஆற்றல், பலம் எல்லாமே இயேசுவுக்காக, இயேசுவின் பொருட்டு என்பதை நாம் உணர்ந்து வாழ அழைக்கப்படுகிறோம். இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று தன்னுடைய பணிகளை, பணிவாழ்வின் நற்செய்தியை போதித்த போது இயேசுவோடு பயணித்த பெண்களை பற்றி இந்த நற்செய்தி வாசகம் அழகுற எடுத்து சொல்கிறது. தங்களுடைய உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று. அப்படி என்றால் தாங்கள் கொண்டிருக்கிற சொத்துக்கள் உடைமைகள் அல்ல, தங்களோடு இருந்த இந்த மெஸ்ஸியாவுக்காக எல்லாவற்றையும் அவர்களால் செய்ய முடிந்தது, துணிந்து வந்தார்கள். நம்முடைய வாழ்விலும் நாம் கொண்டிருக்கிற உடைமைகள் வழியாக இறைவனை, இறை திரு அவைக்காக உழைத்திட, நம்மையே முழுமையாக அர்ப்பணித்திட முன் வருவோமா? மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எங்களுடைய அன்றாட வாழ்வில் துன்பங்கள் மத்தியில் உம்மை கண்டு மகிழ இன்றைய மறை சாட்சியருடைய வாழ்வின் அடிச்சுவடுகளை நாங்களும் பின்பற்ற இயேசுவோடு பயணம் செய்த இந்த பெண்களைப் போல நாங்களும் அன்றாட வாழ்வில் திரு அவையின் நன்மைக்காக, இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக உழைக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.